எல்லாருக்கும் காலை வணக்கம். பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் டைம் ஆச்சு. சூப்பராக கோவக்காய் பொரியல் செய்கிறேன். அது ஒரு வீடியோ பண்ணலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தி சத்து, வயிற்றுல இருக்க பூச்செல்லாம் வெளியே வந்துடும். அது எப்படி செய்முறைனா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அது கசப்பில்லாத செய்யறதுக்கு நல்லா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். உங்களுக்கு கடலப்பருப்பு விருப்பம்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி எதுவுமே கிடையாது. நம்ம கொட்டி இந்த பாருங்கள், சன்ன சன்னமாக கோவக்காய் அறுத்துட்டு வந்துட்டேன். சரி, இது ரொம்ப நல்லது, ஒரு வீடியோ போடலாம். குழந்தைங்களெல்லாம் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இது எண்ணெயிலேயே வறுக்கணும். இதை வந்து நீளமாகவும் சன்னமாக கட் பண்ணிக்கலாம். அப்படி ரவுண்ட் ரவுண்டாக பாருங்கள் எவ்வளோ சன்னமாக கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெய் நல்லா ஊற்றி இப்போ நம்ம போட்டுருக்கல கருவேப்பிலை போட்டுக்கணும். பூண்டு நாலு போ பூண்டு ப தட்டி போட்டுட்டேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லது பூண்டு. நாலு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பாதி வெந்த பின்னாடி தான் நீங்கள் சால்ட்டு போடணும். சால்ட்டும் மிளகாத்தூளும் பாதி வெந்த பின்னாடி போடணும். மஞ்சத்தூள் அவ்வளோ நல்லது. எதுக்குமே மஞ்சத்தூள் போடாது இருக்காதிங்க. நல்லா ஜீரண சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி மஞ்சத்தூளில் ரொம்ப பலன் இருக்குது. இது நல்லா இந்த எண்ணெயிலே வறுத்துக்கணும். இந்த கோவக்காய் செய்யக்குள்ள காலையில் கொஞ்சம் டைம் முன்னாடியே செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்சுக்கு எல்லா சாதத்துக்கும் இது மேட்ச் ஆகும். புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இது சாப்பிட்லாம். ஆனால் நம்ம செய்முறை கரெக்டாக செஞ்சால் அருமையாக இருக்கும். எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு அந்த எண்ணெயிலே தான் வதக்கணும். நீங்கள் அவசரப்பட்டு தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா மத்தியானம் சாப்பிட நல்லா இருக்காது. எல்லாமே எல்லாருமே எடுத்துகிட்டு போகலாம். இது கெடவே கெடாது. நைட்டு வரைக்கும் இருந்தால் கூட கெடாது. இந்த மாதிரி செஞ்சால் மறுநாள் கூட கெடாது. இது எண்ணெயிலேயே வதக்கணும். ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கிட்டு பாதி வெந்த உடனே உப்பு போட்டு காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்துட்டிங்கன்னா மத்தியானம் லஞ்சு சூப்பராக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இதை எடுத்துகிட்டு போகலாம். Easwari Vlog என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எனக்கு சப்ஸ்கிரைப் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்கெல்லாம் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என் வீடியோ நீங்கள் பார்க்கலாம். உங்கள் செல்லில் சேவ் ஆகிடும். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எப்பயும் பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு லைக் பண்ணி விடுங்க. இந்த பொரியல் அவ்வளோ நல்லது. வாங்க நல்லா வறுத்துட்டு பாதி வெந்த பின்னாடி கையில் எடுத்து பார்க்கக்குள்ள அது வெந்திருக்கணும். அப்போ தான் நம்ம உப்பு போடணும். இப்போயே உப்பு போட்டால் வேகாது. நல்லா வதக்கிக்கலாம். பாதி வெந்துருச்சு. இப்போ உப்பு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் காரம் கம்மியாக போடுறேன், குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றனால. சின்ன ஸ்பூனில் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா குட்டீஸுங்க சாப்பிட்றாங்க மதியம் லஞ்சு, அதனால் காரம் கம்மியாக வச்சு. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. பாதி வெந்துருச்சு, கலர் மாறிடுச்சு பாருங்க.
நல்லா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பத்தலைனா கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது எண்ணெயிலேயே வதக்குனா ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தா கூட கெடவே கெடாது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட. எல்லாம் ஸ்கூல் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் அந்த மூடி போட்டு மூடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தண்ணி தெளித்து பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி அந்த டேஸ்ட்டே போயிடும். இதே மாதிரி செய்யுங்க. கோவக்காய் பொரியல் வந்துச்சு. ரொம்ப ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு மூடி வச்சிடணும். கொஞ்சம் கூட ஸ்பீடாக வைக்கக்கூடாது, அதிகமாக வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும் பாருங்க. இந்த அடியே பிடிக்கல கொஞ்சம் கூட. நல்லா வெந்துச்சு, எல்லாம் போட்டாச்சு. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப சத்தானது. பெரியவங்க வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி கொடுத்தீங்கன்னா வயிற்றுல பூச்சி இருக்காது. சூப்பராக கோவக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். மதியம் லஞ்சு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் மண்டே இன்னைக்கு. ஸ்கூலில் கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க, வீட்டில் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நாங்கள் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்குறது. மதியம் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. சாதம், கோவக்காய் பொரியல். சாதம் கோவக்காய் பொரியல். இது வந்து எங்கள் மருமகளுக்கு, இது பேத்திக்கு, இது பேராண்டிக்கு. இது சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் போட்டு சாம்பார். எல்லாருக்கும் நெய் போட்டிருக்கேன். இந்த சாம்பார் கொதிக்குது. இதுலேயே நெய் போட்டோம்னா மத்தியானம் சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மதியம் லஞ்ச் ரெடி. வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.